செயலாளராக துரை மணிவண்ணன் அவர்களை அண்ணனே நியமித்து சொல்லிட்டாரு.
நான் செயலாளர்ன்றது எனக்கு இப்போதான் தெரியும். இது ஒரு நல்ல ஒரு முன்முயற்சி, முன்னெடுப்பு. இதை வந்து நாம் வந்து தொடர்ந்து செயல்படுவோம். தாம்பரம் வந்து ஒரு கிளை கழகம் வந்து தாம்பரத்தில் இருக்கும். இதுதான் தாம்பரத்துடைய சிறப்பு. தாம்பரம் வந்து ஒரு பண்பட்ட மக்கள் கொண்ட ஒரு பகுதி. இங்கே இந்த இந்த வாசகர் வட்டம் செயல்படுவது மகிழ்ச்சி. மேற்கொண்டு இதை தொடர்ந்து நம் அனைவருடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக செயல்படுத்துவோம். நன்றி.
அண்ணன் ஆதிமாறன் அவர்கள்.
நான் இந்த விடுதலையிலையும் உண்மையிலையும் படிப்பேன் இதை பத்தி. ஆனால் இன்று நம்ம சொந்த ஊர்ல தாம்பரத்துல இந்த பெரியார் பெரியார் வாசகர் வட்டத்துக்கு என்ன செயலாளராக போட்ட தலைவராக போட்டு நண்பர் முத்தையன் அவர்கள் கொடுத்த வாய்ப்பு இருக்கு பாருங்க. சாதாரண வாய்ப்பா நான் நினைக்கல. இது என்னோட வாழ்நாளில் மிக சிறந்த ஒரு ஒரு வாய்ப்பா நான் கருதுகிறேன். காரணம், தந்தை பெரியாரையும் திராவிடத்தையும் முழுமையாக உள்வாங்கியவர்கள் இதற்குண்டான பெருமையை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அதற்காக நான் முத்தையன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேச பேச மாட்டேன். இருந்தாலும் என்னை என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்துல இந்த முறை கொஞ்சம் அதிகமா பேசணும்னு எண்ணம். இது ரெண்டையும் பிரிக்க உலக சித்தாந்தங்கள சிறந்த சித்தாந்தமாக நான் ரெண்டே ரெண்டை தான் நான் பார்க்கிறேன். ஒண்ணு வந்து மார்க்சியம். அவர் கொடுத்த சித்தாந்தம் தான் மார்க்சிய அந்த கம்யூனிசம். அது ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம். ஆனால் திராவிட சித்தாந்தம் பார்த்தீங்கன்னா புராணிகர் பாஷையில சொல்லணும்னா அது ஒரு சுயம்பு. இந்த சுயம்பா பிள்ளையார் பூமியில வரா மாதிரி அது இயற்கையிலே யார் தோற்றுவித்தார்கள் என்பதற்கான ஆதாரம் கிடையாது. புத்தரை சொல்லலாம், திருவள்ளுவரை சொல்லலாம், எத்தனையோ பேர் சொல்ல முடியும். அயோத்திதாசர் பண்டிதர் சொல்லியிருக்கிறார் திராவிடத்தை பத்தி, அவர் சொல்லியிருக்கிறார் சொல்றாங்க. மகாத்மா ஜோதிராவ் பூலே சொல்றதை சொல்லலாம். யாரை சொல்வது என்று அடையாளமே காண்பிக்க முடியாது. காரணம், பெரியார் அவர்களே கூட இந்த திராவிட இயக்கம் ஆரம்பிக்கும் போது அவர் காங்கிரஸ் தான் இருந்தார். அப்படிப்பட்ட சுயம்பு, அதாவது காலத்தின் கட்டாயம். இந்த நாட்டில் இருக்கிற இந்த சித்தாந்தம் என்றால் அது திராவிட சித்தாந்தம். அதை தான் நான் ரொம்ப ரொம்ப உன்னிப்பா பார்த்து கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, தானாக உருவான இந்த சித்தாந்தத்தில் தந்தை பெரியார் அவர்கள் வந்த பிறகுதான் அது பாமர மக்களையே போய் சென்றடைந்து இந்த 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 நாட்டோடைய தமிழகத்துல இந்த அளவுக்கு பகுத்தறிவு சிந்தனையை உண்டாக்கியிருக்காருன்னா அது தந்தை பெரியார் தான் காரணம். அவர் மெருகூட்டியதன் விளைவாகத்தான் இந்த திராவிட இயக்கம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறது. காங்கிரஸ்ல இருக்கும்போது கூட உண்மையிலேயே பெரியார் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த நாட்டின் மீது அக்கறையோடு செயல்பட்டிருக்கிறார் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த பெரியாரை நான் படித்ததன் விளைவு, பெரியாரை உள்வாங்கிக் கொண்டதன் விளைவு, அந்த பெரியாருடைய கொள்கைகளை இந்த நாட்டு மக்களுக்கு அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லும் போதுதான் அங்கே ஒரு முரண்பாடு. எப்படி அண்ணா வேறுபட்டாரோ அதே போல நானும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் எதுக்காக வந்தேன், அது இங்க போறோம்னா நான் திராவிட கழகத்தான் நான் இருந்திருப்பேன். அதான் உண்மையான ஒரு வார்த்தை. எதுன்னா இந்த நாட்டு மக்களுக்கு எதனா செய்யணும், சட்ட சட்ட ரீதியாக என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அது அண்ணா அவர்கள் சொன்னது போல ஆட்சியை பிடித்தால்தான் எதனா ஒன்று செய்ய முடியும் இந்த மக்களுக்கு அப்படின்னு நினைச்ச காரணத்தால் தான் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அது போல நானும் என்னன்னா இந்த பெரியாருடைய கொள்கைகளை இந்த மக்களிடையே போய் கொண்டு சேர்க்கணும்னா ஆட்சி அதிகாரத்துக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற பட்சத்துல அது ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு தேர்தலில் ஈடுபடும் கட்சியில சேர வேண்டும். அப்படி எதிர சேரணும்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னுடைய மனதில் வந்தது. அதனால் தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தேன். அடிப்படையில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரியாரியவாதி. அந்த பெரியாருக்கும் பெரிய தலைவராக உருவெடுத்தாலும், நீதி கட்சியிலே ஒரு மிகப்பெரிய பணியை ஆற்றியிருந்தாலும், திராவிட கழகத்தை ஆரம்பித்து மிகப்பெரிய பிரச்சாரம் செய்திருந்தாலும், அவருக்கு கன்னியாகுமரி எடுத்து சென்னை வரைக்கும் ஒரே ஒரு இடத்தில் தான் இந்த ஹைவேஸ் மேலே, ஜிஎஸ் ரோடு மேல பெரியார் நகர் என்று ஒரு உரு உண்டானது என்றால் அது தாம்பரத்தில் தான். இதுதான் ஐயா ஆசிரியர் ஐயா சொன்ன வரலாறு. நீதி கட்சியோட மாவட்ட தலை மாவட்ட ஊராட்சிகளின் தலைவராக இருந்த சண்முகம் அவர்கள், அது சண்முகம் ரோடு இன்னைக்கு கூட நமக்கு தெரியும், அது அவர் பேரால் தான் உருவாக்கப்பட்டது. திரு சண்முகம் அவர்கள் சென்னை மேயராக அப்போது நீதி கட்சியின் சார்பில் இருந்த சிவராஜ் அவர்களை அழைத்து வந்து செப்டம்பர் மாதம் இரண்டு என்று நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த பெரியார் நகரம் நுழைய ஸ்டேஷனுக்கு எதிர்க்க உள்ள போவீங்க, பிள்ளையார் கோயில் ஒட்டினா மாதிரி உள்ள அந்த இடத்தில் பெரியார் நகர் என்ற ஒரு பெரிய மிகப்பெரிய நுழைவாயிலை உண்டாக்கி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏக்கர் கொண்ட நிலப்பரப்பை பெரியார் நகர் என்று பெயர் சூட்டினார். இது பல பேருக்கு தெரியாது. Gandhi road, Kakkan road, Mudichur road, இந்த ஜிஎஸ்டி சாலை, இந்த இந்த நிலப்பரப்புக்கு தான் அவர் பெரியார் நகர் என்று அன்றைய பெயர் சூட்டிவிட்டு இந்த தமிழ்நாட்டிலேயே பெரியாருக்கு பெருமை சேர்த்த நகரம் என்றால் தாம்பரம் நகரம் தான். அதுதான் நம்ம தாம்பரத்துக்கும் பெரியாருக்கு இருக்கிற மிகப்பெரிய தொடர்பு. அடுத்து இன்னொரு வரலாற்று ஒரு குறிப்பை நான் சொல்லணும்னா, அந்த நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான தலைவர் வந்திருக்கிறார். அது பல பேருக்கு தெரியாது. அது யார் என்றால் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்த குறிப்பை நான் எங்க இருந்து எடுத்தேன்னா, தாம்பரம் நகராட்சியோடைய முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த நகராட்சி மண்டலம், அந்த மண்டபம், இந்த கட்டிடம் கட்டப்பட்டு உள்ளே அண்ணாவின் சிலை திறக்கப்பட்டு ஏ கோவிந்தசாமி கூட்ட அரங்கு என்று ஒரு அரங்கமும் உள்ளே தந்தையார் நகரமன்ற தலைவராக இருக்கும்போது அவர் உருவாக்கிய அந்த கட்டடம், அதுக்கு உண்டான ஒரு சிறப்பு மலர் வெளியிட்டிருக்காங்க. அந்த மலர் பளிக்கும் போதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த வாழ்த்து, அந்த வாழ்த்து உரையில அந்த அந்த வாசகங்கள் வரும்போதுதான் எனக்கே தெரியும், நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற இந்த பெரியார் நகர் துவக்க விழாவில் கலந்து கொண்டவர் அண்ணா அவர்கள். அதை எப்படி அவர் அந்த வாழ்த்துக்களை பயன்படுத்தினார் என்றால், தாம்பரம் பொதுக்கூட்டத்தில் அண்ணா பேசிய அந்த சொற்றொடர் அந்த மலர்ல வந்திருக்குது. என்ன வந்திருக்குன்னா, பொதுக்கூட்டத்தில் பேசும்போது பேரறிஞர் அண்ணா அவர் சொல்கிறார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கே பெரியாருடைய பெயரிலே உருவாக்கப்பட்ட நகரை பெரியார் திராவிட கழகம் ஆரம்பித்து பின்னர் அண்ணா அவர்கள் அதிலிருந்து பிரிந்து சென்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து இருவரும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடிலே வார்த்தை போர்களை பரிமாறிக்கொண்டாலும் ஒரு இருபது ஆண்டு கால இடைவெளியிலே ஆட்சியை பிடித்தவுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திருச்சிக்கு சென்று பெரியார் அவர்களை பார்த்து அவருடைய வாழ்த்துக்களை பெற்று வந்தார் என்பது அனைவரும் அறிவோம். அப்போ சட்டமன்ற கூட்டத்தொடரில் தியாகிகளுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்கணும், தியாகிகளுக்கெல்லாம் மானியம் கொடுக்கணும்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரும்போது அப்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எழுந்து கேட்டார், அண்ணாவை பார்த்து கேட்டார், அண்ணா எல்லாருக்கும் எல்லாம் செய்யறோம், நம்மை ஆளாக்கிய பெரியாருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று கேட்டவுடன் அப்போது அண்ணா சொன்ன வார்த்தை தான் அந்த வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தை, இந்த ஆட்சியே இந்த அமைச்சரவையே பெரியாருக்கு காணிக்கை என்று பெரியார் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அந்த கேள்வியை கேட்ட சட்டமன்ற உறுப்பினர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய தந்தையார் முனுவாதி அவர்கள். இதை ஆசிரியர் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பார். தாம்பரத்துக்கு இந்த சிறப்பு இதுதான், பெரியார் நகர் ஒரு சிறப்பு, பெரியாருக்காக என்ன செய்ய போகிறோம் அண்ணா கிட்ட கேட்டு வரலாற்று சிறப்பு மிக்க அண்ணாவுடைய அந்த சொல் இன்னும் இன்னைக்கு பேசப்படுது. சட்டமன்ற புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டப்பட்டு கலைஞரால் திறக்கப்பட்ட போது அந்த சட்டமன்ற மலரை நான் பார்க்கும்போது முதல் பக்கத்துல பண்ண வார்த்தையே ரவுண்டு போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லோருக்கும் எல்லாம் செய்யறோம் நம் முனுவாதி அப்படின்னு போட்டு எல்லோருக்கும் என்ன செய்யறோம், நம்ம ஆளாக்கிய பெரியாருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அண்ணா, இக்கேள்வி பதில் அண்ணா அண்ணா அவர்கள் முதலமைச்சர் அண்ணாதுரை நம்ம ஆளாக்கிய இந்த அமைச்சரவையே பெரியாருக்கு காணிக்கை என்று அண்ணா இந்த கேள்வி பதில ரவுண்டு கட்டி தான் அந்த சிறப்பு மலரை வெளியிட்டப்பட்டது. அது எனக்கு ரொம்ப பெருமை எனக்கு. இதை விட என்ன உங்களுக்கு பெருமை வேணும்? அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தாம்பரத்திற்கும் பெரியாருக்கும் உள்ள உறவு. அடுத்தது பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பெரிய அளவுல வளர்ந்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஆனாலும் கூட அந்த திராவிட கழகத்துக்கு முன்னாடி பகுத்தறிவாளர் கழகம்னு ஒண்ணு பெரியார் அவர்களே உருவாக்கினாங்க. காரணம் என்னன்னா, இந்த அரசு வேலைகளை செய்யறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு இருக்காது. திராவிட கழகத்துல இருந்தாலும் அந்த காலத்துல ரொம்ப ரொம்ப பயமுறுத்தலாம் இருக்கும், அச்சுறுத்தல் இருக்கும். அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இயக்கத்துல ஈடுபடணுன்றதுக்காக பகுத்தறிவாளர் கழகம் ஒன்று உருவாக்கி தாம்பரத்துல அதற்கு வித்திட்டவர் மறைந்த கலிய பெருமாள். அது பல பேர் தெரியாது. அவர் ரயில்வேல இருந்தார். அவர் தான் அந்த பகுத்தறிவாளர் கழகத்தை உருவாக்கியவர். அவரோடு உடனிருந்து திராவிட பகுத்தறிவாளர் கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னா நம்ம மணிவண்ணனுடைய தந்தையார் துரையரசன் அவர்கள். நான் அதனாலதான் முத்தையன் கேட்டோன்னே மணிவண்ணனை போடுங்கன்னு சொல்றது காரணம், அவங்கெல்லாம் தகுதி படைத்தவர்கள். இந்த திராவிட கழகத்தையும் பகுத்தறிவாளர் கழகம் என்ற கழகத்தையும் இந்த தாம்பரம் நகரத்துல மிகப்பெரிய அளவில் கொண்டு சென்ற பெருமை இவர்களுக்கும், குறிப்பாக என்னுடைய அத்தை மகன் கரிபால்டி, அதான் சொல்லணும், கரிபால்டி அவர்கள் பெரியாரை முதல் முதலாக எண்ணூல் திணித்தவர். தாம்பரம் பகுதியில பெரியாரை பற்றிய ஒரு பிரச்சார பீரங்கி என்றால் அவர் ஒண்ணு, இவங்க அப்பா ஒண்ணு, கலிய பெருமாள் ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா சுப்பிரமணியம் உட்காந்து அமைதியாக உட்காந்து பின்னாடி, அவர்லாம் ரொம்ப தீவிரமா அப்பெல்லாம் அந்த பெரியாருடைய கொள்கையிலே அவர் ஆணைமுத்து கூட சேர்ந்து நிறைய என்கிட்ட புத்தகங்கள்லாம் கொடுப்பார். சிந்தனையாளன் புத்தகம்லாம் எனக்கு அவரு கொண்டாந்து கொடுத்ததுதான். சுத்திக்கிட்டே இருப்பாங்க, இந்த வேலையை பண்ணிட்டே இருப்பாங்க. மாடசாமி முக்கியமா சொல்லணும்னா நண்பர் முன்னாள் நகரமன்ற செழியன் இருந்தார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மா செழியன், அவருடைய தந்தையார் மாடசாமி. இவங்களாம் தான் திராவிட கழகத்தை தாம்பரத்துல பகுத்தறிவாளர் கழகத்தை மிக சிறப்பான முறையில அந்த கொண்டு வந்து எல்லாத்துக்குமே முத்த முத்தாயப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னா, அப்போ தாம்பரத்துல ஈஸ்ட் தாம்பரத்துல குடியிருந்தவர் தான் இன்றைய சுபவீரபாண்டியன், தெரியும் உங்களுக்கு. அவர் தாம்பரத்தில் தான் இருந்தாரு. பிள்ளையார் கோயில் தெரு என்று நினைக்கிறேன். அங்கதான் அவர் இருக்கும்போது அவரும் அவரோடு இணைந்து தான் கலிய பெருமாள் ஆகட்டும், துரையரசன் ஆகட்டும், கரிபால்டி ஆகட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த பிரச்சாரத்தை தாம்பரத்துல மிகப்பெரிய அளவில் கொண்டு சென்றவர்கள் அவங்களும் ஒண்ணு. கையில் எப்பயும் புத்தகம். அப்பதான் நான் பல விஷயங்களை படித்தேன். கைவல்ல சாமியார்னா யாரும் தெரியாது, அது அப்பதான் நான் படித்தேன். குத்தூசி குருசாமி என்றால் யார், இதெல்லாம் ஒரு புதுமையான விஷயம். இவ்வளவு விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்குது நம்ம நாட்டுல அப்படின்றது எனக்கு அப்பதான் தோணுச்சு. அதற்கு பிறகு ஐயா ரத்னசாமி இல்லையா, அதுக்கப்புறம் அவர் தான் எனக்கு தெரிஞ்சு பொதுக்கூட்ட வாயிலாக மிகப்பெரிய பொருட்செலவில் திராவிட கழகத்தை சண்முக ரோட்ல கொண்டு வந்து மீட்டிங்கா போட்டதுல ஒரு முன்னோடி யாருன்னா அவர் ரத்னசாமி அவர்கள். அழகாக அவர் அந்த பிரச்சாரத்தை மிக தீவிரமாக கொண்டு வந்து அதற்கு பிறகு இப்போது அவருடைய முத்தையன் அவருடைய தலைமையில இப்ப மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு என்னையெல்லாம் தேடி பிடித்து கொண்டாந்து என்னை ஈடுபட வைப்பது அவரை அடித்துக் கொள்ள ஆளே கிடையாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தாம்பரம் நகரம். பெரியாருக்கு தாம்பரம் வந்து மிக முக்கியமான ஒரு எப்படி சென்னைக்கு நுழைவாயில் என்று சொன்னாலும் பகுத்தறிவின் நுழைவாயில் தாம்பரம் என்று கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்க அவ்வளவு பகுதி இப்ப வந்திருக்க எல்லாருமே பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் கூட அந்த சிந்தனை எல்லாமே பெரியாரை பற்றி சுற்றி சுற்றி தான் வரும். அதுதான் இங்க இந்த மாதிரி ஒரு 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 கட்டமைப்பு மற்ற ஊர்களில் கிடையாது என்பதை கூட நான் சொல்ல முடியும். என்னால நிச்சயமா நான் பல ஊர்கள்லாம் இந்த டி நகர் பக்கம் எல்லாம் போகும்போது கூட இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு கிடையாது. எல்லா கட்சியிலும் பொது உடைமை கட்சியாகட்டும், பல இலக்கிய அமைப்புகளாகட்டும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு, ஆனால் திராவிட உணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு அனைத்து கட்சி கூட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் தான் ரொம்ப பலமா இருக்கு. அதை நான் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதற்கு காரணம் திராவிடர் கழகம் தாம்பரம் நகரிலே அவர்கள் கால் பதித்து அவர்கள் செஞ்ச பிரச்சாரம் இது இல்லாம. அடுத்து சொல்லணும் பாருங்க, என்னுடைய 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 பரம்பரையில நான் பார்த்தது அந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கும் போது அதே பகுத்தறிவாளர் கடவுள் மறுப்பு சிந்தனையாளராக இருந்தவர் யாருன்னா என்னுடைய சித்தப்பா நம்மாழ்வார். பல பேருக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாது. அவர் அவர் ஒண்ணு ஈஸ்ட் தாம்பரத்துல அவங்களாம் சேர்ந்து டிராமாலாம் போடுவாங்க. கலைஞரின் தூக்கு மேடையிலேருந்து என்னென்ன சொல்லுவாங்க டிராமா, இதெல்லாம் ஞாபகம் இல்லை எனக்கு அந்த கதையெல்லாம். தூக்கு மேடை, இரணியன் அல்லது இரையற்ற வீரன், ஒரு அந்த மாதிரி சில டிராமாங்கள்லாம் அவரு பாரத மாதத்தில் அன்றைய பூண்டி பஜார் சொல்லக்கூடிய அந்த அதில் மீட்டிங் அதில் மேடையில போட்டு பிரச்சாரம் செய்தவர் என்னுடைய என்னுடைய தந்தையாருடைய தம்பி சிறிய தகப்பனார் நம்மாழ்வார். இப்படி அப்படியெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிட இயக்கம் இன்று மிகப்பெரிய ஒரு சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நான் இந்த சமயத்தில் உங்களுக்கு எல்லாரும் சொல்றது என்னன்னா, இந்த பெரியார் வாசகர் வட்டத்தின் மூலமாக நாம் அடிக்கடி ஒன்று கூட வேண்டும். உங்களால் முடிந்தவன் நண்பர்களையும் கூட்டி வர வேண்டும். பெரியார் வாசகர் வட்டம் நம்ம கூட குறுகி விடக்கூடாது. நிறைய பொதுமக்கள் வந்து உட்காரணும். அவங்க கேட்க விரும்புகிற கேள்விகளை கூட கேட்க வைக்கணும். அதுதான் பெரியாருடைய பாணி. அவங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் சொல்ல வைக்கணும். இந்த மாதத்துக்கு ஒரு முறை என்று சொன்னார் முத்தையன் அவர்கள். மாதத்துக்கு ஒரு முறை மிக சிறப்பாக நடத்தக்கூடிய நாங்கள் தயார். நீங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதை போன்ற அடிக்கடி இந்த நிகழ்ச்சிகள் நடத்தி நிறைய மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அந்த பெரியாரை கொண்டு சென்று சேர்த்தோமே ஆனால் இன்று இந்த நாடு இருக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலிலிருந்து காப்பாற்ற முடியும். இப்ப வருகின்ற தேர்தல் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமான தேர்தல். இதற்கு பிறகு என்ன ஆகுமோ என்று எனக்கு சொல்றதுக்கே எங்களுக்கு பயமா இருக்கு. எப்படி எப்படி எங்க போய் நிற்குமோ, நாமெல்லாம் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டி வருமோ, எவ்வளவு சவால்கள் சந்திக்க வேண்டி வருமோ என்றெல்லாம் பயம். அந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் இந்த நாட்டுக்கு வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இந்த பெரியார் வாசகர் வட்டங்கள் இதெல்லாம் ரொம்ப அதிகமான அளவிலே நாம் வந்து கூட வேண்டும். நிறைய புத்தகங்களை நாம் வந்து மக்களுக்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். மிக அழகாக இந்த இடத்த பர்மனண்டா முத்தையன் அவர்கள் எப்படியோ வாங்கிட்டார். அதுவே பெரிய விஷயம். நம்ம தாம்பரத்தை இன்னைக்கு முக்கியமான இடத்துல உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு இடத்தை அவர் உருவாக்கி இருக்காருன்னா அதுக்கே நான் உண்மையிலேயே முத்தையன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். என்னையே இழுத்து விட்டாரு இதுல. இனிமேல் எனக்கு ஒரு ஈடுபாடு வரும் இதுல நிச்சயமா. ஏன்னா எனக்கு எனக்கு என்ன ஒரு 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 தளம் வேண்டும் நான் பேசுவதற்கோ. உன் உண்மையை சொல்ல போனா, வெளிப்படையா சொல்ல போனா கட்சி மேடைகள்ல இது பேசவே முடியாது. வெளிப்படையா சொல்றேன், இப்ப அதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கதான் அதெல்லாம் பேச முடியுது. கொள்கை கொள்கைகளை பேச நிறைய கேள்விகள் இளைஞர்கள் கேட்டாங்க, பதில் சொல்லிட்டு ரொம்ப மன திருப்தியாக இருந்தது. நாம் நாம் செல்கின்ற பாதை சரியான பாதை அப்படிங்கிறது நம்ம மனம் நம்பிச்சுன்னா எப்பேற்பட்ட ஆட்கள் என்ன விதமான அலிகேஷன் சொன்னாலும் அதை சமாளிக்கக்கூடிய பதிலளிக்கக்கூடிய தெம்பும் திராணியும் நமக்கு வந்துடும். அதுதான் நான் பார்க்கிறேன். பெரியார் அவர்கள் அந்த நம்பிக்கையை என் உள்ளத்தில் விதைத்திருக்கிறார். நாம் செல்கின்ற பாதை சரியான பாதை, இதில் மாற்றுகிறதே கிடையாது. ஆகவே இந்த பெரியார் வாசகர் வட்டத்தில் ஆரம்ப முதல் கூட்டம் என்பதால் என்னை பேச வைத்தார். என்னை விட பேச்சாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, வெளியில இருந்தெல்லாம் கூட நம்ம வர வைப்போம். அதுக்கு உண்டான முழு ஒத்துழைப்பை நான் தருகிறேன். மிக சிறப்பாக குறைந்த ஒரு இருநூறு பேராக உட்கார்ந்து பார்க்கிற அளவு கூடிய இந்த வாசகர் வட்டத்தை நாம் அதிகப்படுத்தி இதை மிகப்பெரிய வெற்றியாக திடலுக்கு இந்த செய்தி போக வேண்டும். தாம்பரம் பெரியார் வாசகர் வட்டம் மிக சிறப்பாக செயல்படுகிறது என்ற செய்தி அவங்களுக்கு செல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இதை நாம் கொண்டு வர வேண்டும். இதை ஏன் கொண்டு வர என்றால் இது சுயநலம் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு திராவிட உணர்வும் திராவிட கழகம் வளர்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு திமுக காரன் நாங்களாம் வளர்றோம். இதான் உண்மையான வார்த்தை. நாங்கள் இன்று ஜனநாயகத்துல களமாடுகிறோம் என்றால் உங்களுடைய பிரச்சாரம் தான். இன்னைக்கு எங்களுக்கு பிரச்சார பீரங்கியே உங்க மதிவாதினி தான், உங்களுடைய அருள்மொழி தான், எங்களுடைய எங்களுடைய சோ வீரபாண்டியன் அவர்கள் தான், மதியமாறன் தான். உண்மையை சொல்ல போனா அவங்க தான் எங்களுக்கு எந்த பிரச்சார பீரங்கி. அதனால இதை மென்மேலும் பெரிய அளவுல வளர்க்க வேண்டும். அதற்கு முத்தையன் அவர்கள் என்ன சொல்றாரோ அது நான் ஒத்துழைக்க தயார். மிக சேர்ந்த இந்த பெரியார் வாசகர் வட்டத்தில் ஆதிமாறன் தலைவராக வந்தால் அதில் ஒரு மாற்றம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான். அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். மிகப்பெரிய அளவிலே ஒரு இருநூறு பேர் கூடுறதுக்கு என்னவோ நீங்க ஏற்பாடு செய்யுங்க, சிறப்பா செஞ்சிருவோம். பெரியாரை ஒவ்வொரு மக்கள் மனதிலும், ஒவ்வொரு இளைஞர்கள் மத்தியிலும், ஒவ்வொரு இளம் பெண்கள் மத்தியிலும் கொண்டு சேர்க்க வேண்டும். எவ்வளவு தூரம் கொண்டு சேர்க்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் இந்த நாடு நல்லா இருக்கும். இந்த நாடு இந்தியா என்ற இந்த வல்லரசு கிட்ட இருந்து சுயமரியாதை வாழும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
சரி, ஆசிரியர் பிறந்த நாளைக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. உம் அடுத்த போன மாசம் தொடங்குனதுலயே இந்த மாதம் உடனே இது பண்றத அண்ணனோட அந்த பேச்சை கேட்கணும். தாம்பரத்துக்கு ஐயாவுக்கும் உள்ள அந்த தொடர்பு அதை பத்தி பேசணும். ஐயா முனுஆதி அவர்களோட இதெல்லாம் நமக்கு தெரியும். எவ்வளவு பாராட்டப்பட்டவர் ஐயா. நான்.